கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் ஆன்மீகவாதியாக இருக்க முடியுமா, இருக்க முடியாதா?
இப்போ நீங்கள் நாஸ்திகர் ஆஸ்திகர் பற்றி பேசுகிறீங்க.
ஆமாம்.
நாஸ்திகன்னு ஆன்மீகத்தில் போக முடியாது, ஆஸ்திகனும் ஆன்மீகத்தில் போக முடியாது. எதுக்குன்னா நாஸ்திகன்றவனு ஆஸ்திகன்னு வேறு ஆள் இல்லை, ரெண்டு பேர் ஒரே ஆள் தான். சும்மா அப்படி நடிப்பு போட்டுக்கிறாங்க ரெண்டு பேர். தெரியாத பற்றி முடிவு எடுத்துக்கிறாங்க ரெண்டு பேர். எனக்கு தெரியாதுன்னு ஏற்றுக்கிற மனப்பக்கம் வரல ரெண்டு பேருக்கு. இவனுக்கு ஒரு மாதிரி முடிவு, அவனுக்கு ஒரு மாதிரி முடிவு. இவனை நானே சரி நினச்சிக்கிறான், அவனை நானே சரி நினச்சிக்கிறான். ரெண்டு பேருக்கு அதே நோய் தான். தெரியாதது தெரியாதுன்னு ஏற்றுக்கிற மனப்பக்கம் வரல. எப்போ நமக்கு இங்கே இருக்கிறோம், இந்த பூமி சுற்றிக்குது, எங்கேயோ ஓடிக்குது, நாம் இங்கே உட்காந்து பாருங்கள் எப்படி பேசிக்கிறோம், எப்படி இது நடக்குது, இந்த உயிர் எப்படி நடக்குது, எங்கேருந்து வந்துருச்சு, எங்கே போயிடுச்சு, இதோடைய தன்மை என்னன்னு புரியாமே உட்காந்து எப்படி நடக்குது பாருங்கள் உலகம். இது எனக்கு புரியாது, ஒன்றும் தெரியலையே உயிர் பற்றி என்ற ஒரு கேள்வி ஆழமாக இறங்கிடுச்சுன்னா இப்போ ஆன்மீகம் தப்பிச்சுக்க முடியாது.